சகோதரர்களே, இந்த திருவருகை காலத்துல ஒவ்வொரு மாதம் நீங்கள் சிறப்பாக ஒன்று கூடி ஜெபிக்கிறீர்கள். ரொம்ப சந்தோஷம். திருவருகை காலத்தில் இன்னும் நன்றாக கூடி வந்து இருப்பதற்காக உங்களை பாராட்டுகிறேன். அதுவும் இந்த நாளிலே ஒரு சிறு குழந்தையினுடைய பிறந்த நாளையும் கொண்டாடி தொலைவில் இருக்கின்ற அவர்களுக்கு நம்முடைய அன்பை தெரிவிக்கிற ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது. எனவே நிச்சயமாக அது எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி தான். எனவே அதையும் பாராட்டுகின்றேன். இந்த விழாக்கள் எல்லாம் நம் உறவுகளை பலப்படுத்த வேண்டும். இந்த கிறிஸ்துமஸ் விழாவே உறவுகளின் விழாதான் இல்லையா? இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் நாம் கொண்டாடுவது கடவுளுக்கு நமக்கும் இருக்கின்ற உறவைத்தான். நம்ம கடவுளை வழிபடுவதை விட கடவுளை அன்பு செய்வதுதான் நம்முடைய முக்கியமான அனுபவம். அதுதான் நமக்கு மற்ற மதங்களுக்கு இருக்கின்ற பெரிய வித்தியாசம். அவங்க கும்பிடுறாங்க, கடவுள் நம்மளை கும்பிடணும்னு எதிர்பார்க்கல. நான் உங்களை அன்பு செய்வது போன்ற நீங்கள் என்னை அன்பு செய்யுங்கள். இந்த கிறிஸ்துவ வேதத்தினுடைய சாராம்சம் யோவான் நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்களில் இருக்கிறது. என்ன இருக்கிறது? தன் மீது விசுவாசம் வைத்தவர்கள், அல்லது நம்பிக்கை வைத்தவர்கள் அழிந்துவிடக் கூடாது என்பதற்காக தன் ஒரே பேரான மகனை விலையாக அளிக்கும் அளவிற்கு கடவுள் அன்பு கூர்ந்தார். ஸோ அந்த அன்பின் வெளிப்பாடு. அதனால்தான் இந்த விழா எல்லைகள் எல்லாம் கடந்து, வரையறைகள் எல்லாம் கடந்து, அல்லது வேலிகள் எல்லாம் கடந்து எல்லாருக்கும் மகிழ்ச்சி அளிக்கின்ற ஒரு விழாவாக இருக்கிறது. ஏன்னா நான் அன்பு செய்யப்படுகின்றேன். At this day, ஆயிடுச்சுப்பா. என்ன சொல்ற இப்ப? என்ன நிறுத்த சொல்றியா? யாரும் சொல்லி அனுப்பிக்கிறாங்க போல இருக்குது. ஃபாதர் பேசிட்டே இருப்பாரு, கிறிஸ்துமஸ் பிரசங்கத்தை இங்கே வச்சிருவார் போல இருக்குது. அதெல்லாம் நிறுத்த இல்ல, இல்ல, சும்மா ஓகே, ஜஸ்ட் கிடிங். நான் எப்பயுமே குழந்தைகளை நிறுத்துறதே கிடையாது. பூசல எந்த கோயிலாக இருந்தாலும், கத்தீட்ரலா இருந்தாலும் சரி, ஜெர்மனியா இருந்தாலும் சரி, நானே கூப்பிட்டு கூட பேசுவேன் சில இடத்துல பிள்ளைங்களை. Because அவங்க பேசுறத விட கடவுள் கேட்கும் அதிகமா நம்ம பேசுறதை விட. So let them be spontaneous. அவங்கள மிரட்டி பயப்படுத்த வேணாம். ஸோ கடவுளை நாம் அன்பராக தான், நண்பராக தான் அடையாளம் காணுகிறோம். அவர் வந்து மேலே உட்காந்துட்டு நம்ம அவர் பிறக்கின்ற பொழுது அவருக்கு என்ன பேரிடுவாங்க? இம்மானுவேல். இம்மானுவேல் கடவுள் நம்மோடு, கடவுள் நம்மோடு என்று பெயர் தான் வந்தார். நம்மோடு கூட இருக்கின்ற ஒரு கடவுள் எதற்காக இருக்கிறார்? நம்முடைய நம்மோடு கூட உறவாடுவதற்காக. என்றால் உறவுகளை பலப்படுத்துகின்ற ஒரு விழாவாக தான் இது இருக்கிறது. அந்த விதத்தில் நீங்களும் சிறப்பான விதத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். எனவே தொலை தொலைந்த உறவுகளை தேடுவோம். தொலைவில் இருக்கின்ற உறவுகளோடு நம்முடைய உறவுகளுக்கு இப்பொழுது நல்ல வாய்ப்பு இருக்கிறது. ஒரு பத்து வருடத்துக்கு முன்னாடியோ, ஒரு இருபது வருடத்துக்கு முன்னாடியோ, அல்லது முதல் முறையா நாங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போனப்போ நைன்டி சிக்ஸில் நான் போனேன். அப்போல்லாம் அந்த ஃபோன் பட்டன் ஃபோன் இல்லையா, ரிங் பண்ணுறது போனேன். கான்வென்ட்ல எனக்கு தெரியாது, தெரியும், ஆனால் இவ்வளோ காஸ்ட்லி யாரும் தெரியாது. எனக்கு காலேஜ் ஸ்காலர்ஷிப்பே அப்போ வந்து இரநூறு மார்க் தான். அப்போ மார்க்கு தான் இருந்துச்சு ஒரு ஸ்காலர்ஷிப். ஏன்னா லாங்குவேஜ் பாஸ் பண்ணால் தான் யூனிவர்சிட்டி ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். நான் லாங்குவேஜ் நான் லாங்குவேஜ் படிக்காம போய் சேர்ந்தேன். ஏதோ தைரியத்தில் போனேன். அப்போ வந்து இவ்வளோ ஸ்ட்ரிக்டாகவும் இல்லை. ஆனால் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு லாங்குவேஜ் படிக்கிற வரையும் அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணால் தான் நீங்கள் அந்த டாக்டர் ப்ரோக்ராம் ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். ஸ்காலர்ஷிப் வந்து நிறைய பெரிய ஜெர்மனில் பெரிய ஸ்காலர்ஷிப், ஆயிரத்தி ஐநூறு மார்க் அப்போ கொடுத்தாங்க. மூவாயிரம் ஆயிரம் மார்க் ஒரு மாதம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஸ்கா லாங்குவேஜ் பாஸ் பண்ணதில் இரநூறு மார்க் தான். முதல் மாதம் சரி ஃபோன் பண்ண பண்ணலாம்னு சொல்லி சிஸ்டருங்க ஒரு கேட்டு, எங்கள் நான் ஒரு கான்வென்ட் தங்கியிருந்தேன், எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணலாமா, பண்ணுங்க அப்படின்னாங்க. அடுத்த நாள் சிஸ்டர் ஃபோன் பில்லை தூக்கிட்டு வந்துட்டாங்கன்னா எண்ணூறு மார்க். ஃபோன் கிடச்சதே சொல்லி நானும் பேசிட்டே இருந்தேன். ஃபோன் பில்லு ஃபாதர் ஃபாதர் என்ன ஃபாதர் இவ்வளோ பில்லு தெரிலம்மா எனக்கு, எவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம் பேசணும்னு தெரியாது, நிறையா பேசிட்டேன். ஆனால் இப்போ அந்த மாதிரி பிரச்சனையே கிடையாது. பாத்ரூம் போகிறது கூட வீடியோவில் பார்த்து காட்டிங்கிறாங்க இப்போ. அந்த அளவுக்கு இந்த அளவு டெக்னாலஜி வளர்ந்திருக்கிறது. உறவுகள் அதனால் பலப்பட்டிருக்கிறதா, உறவுகள் ஆழமாக இருக்கிறது, அது வேற விஷயம். இந்த கருவிகளெல்லாம் இருக்கிறது, ஆனால் இவைகளெல்லாம் இருந்து உறவு ஆழமாக இருக்கிறது அந்த ஒரு வேற விஷயமா இருக்கிறது. இருந்தாலும் இத்த அன்பியங்கள் என்பது அதற்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கு. அந்த விதத்துல மிக சிறப்பாக செயல்படுகின்ற, முக்கியமாக உறவுகளை பலப்படுத்துகின்ற ஒரு அன்பியமாக இருப்பது உங்களுடைய அன்பியம். அதனால தான் சரி இன்னைக்கு நீங்கள் அழைச்ச உடனே பல வேலைகள் இருந்தாலும் நான் மட்டும் இல்லை, அவரை ஃபாதர் அவர் வேலைக்கு போனார், நீங்கள் போயிட்டு வந்துடலாம் வாங்க, ஏன்னா ஒரு கிறிஸ்மஸ் முன்னாடி அவங்களையும் விஷ் பண்ண மாதிரி இருக்கும். இப்படி வரும்போது தான் நான் சொன்னேன், நான் இந்த தெருவில் தான் அவங்க இருக்காங்க. நல்ல ஃபாதர் சொன்னார் அந்த தெருவில். அவர் ஒரு பிளானாக தான் வந்து சொல்லியிருப்பார் நினைக்கிறேன். அங்கே போனால் ஒருத்தர் கோயில் வீட்டுக்கு வெளியே பெயிண்ட் அடிச்சுன்னு இருந்தாங்க, கோலம் போட்டு இருந்தாங்க. என்னம்மா அங்கே அன்பியம் நடக்குது, நீங்கள் கோலம் போட்டு இருக்கிறீங்க. சரி ஏறு வண்டியிலன்னு சொல்லிட்டு நாங்களே கூப்பிட்டு வந்துட்டோம். அந்த விதத்துல ஒரு சந்தோஷம் தான் எனக்கு. நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷம் தானோ, அவங்களுக்கும் சந்தோஷம் தான், யாருக்கும் சந்தோஷம் இல்லைன்னு இல்லையாமா, எல்லாருக்கும் சந்தோஷம் தான். சரி அடிக்கடி ஒன்று கூடுவோம், சரிதானா? நிறைய இருக்கும், சண்டை போடுறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது. ஆனால் ஒன்று சேர்வதற்கு ஒரே காரணம் இருக்கிறது, கடவுள் நம்மை அன்பு செய்கிறார். அந்த கடவுளுடைய பிள்ளைகளா நாம இருக்கிறோம், சரிங்களா? அது ஒரு